முசிறி குளித்தலை அருகில் காவிரி ஆற்றங்கரையின் வடபுறத்தில் மலை மீது அமர்ந்திருக்கும் மரகத லீகேஸ்வரர் ஆலயம். இவ்வாலயத்தின் திருக்குடமுழக்கு நாளை நடைபெற உள்ளது. நமக்கு நேர் எதிர்ப்புறத்தில் தெரிவது ஐயர்மலை. தரிசனம் செய்து கொள்ளுங்கள். பறந்து விரிந்து செல்லும் காவிரி ஆறு. தூரத்தில் தெரியும் பாலம் குளித்தலையையும் முசிறியையும் இணைக்கும் பாலம். இந்த ரோடு வலப்புறம் சென்றால் நாமக்கல், திருச்செங்கோடு, சேலம் செல்லலாம். இடப்புறம் சென்றால் திருச்சி மாநகரை சென்றடையலாம். ஓம் நமச்சிவாயா.